இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் போனஸ் சட்டம் 1965 அதை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து கிராஜுவிட்டி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களோட சப்போர்ட் நல்லா கிடச்சிது, அதனால தொடர்ந்து இந்த வீடியோ பண்ண உங்களோட உதவி கண்டிப்பாக தேவைப்படுது. தொடர்ந்து உதவி செய்யுங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையணும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவீன உலகத்தில் இயந்திரம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஒரு மனுஷனால் செய்ய முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு மிஷின் பண்ணிடுதுங்க. ஆனால் அந்த மிஷினை இயக்கணும்னா மனுஷனோட மூளை கண்டிப்பாக அவசியமாக உள்ளது. ஒரு மனுஷன் நிம்மதியாக சந்தோஷமாக வேலை பார்க்கணுன்னா அவனுக்கு வந்து தேவையான ஊதியம், மனநிறைவு ரெண்டுமே இருந்தால் நல்லா நிம்மதியாக வேலை பார்ப்பாங்க. இந்த போனஸ் சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க, எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அது ஆரம்ப காலத்துலேருந்து 1917ஆம் ஆண்டு ஜவுளி ஆலைகளில் வந்து மக்கள் போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு ஊதியத்துக்கு போனஸ் வழங்கணும்னு சொல்லி 10% போனஸ் கேட்டு போராட்டம் பண்ணாங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா அப்படியே நாட்கள் கடந்து போச்சு. 1950ஆம் ஆண்டு திரும்ப தொழிலாளர்கள் மேல்முறையீடு பண்ணாங்க, எங்களுக்கு போனஸ் கண்டிப்பாக வேணும், கட்டாயப்படுத்துன்னு சொல்லி. அப்பயுமே பல நிறுவனங்கள் போனஸ் கொடுக்கல, அவங்களுக்கு சம்பளமும் கம்மி, போனஸும் கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஃபார்முலா உண்டு பண்ணாங்க போனஸ்க்காக. அதற்கு பிறகு 1959 அந்த ஃபார்முலாவை மறுபரிசீலனை பண்ணாங்க. கடைசியாக 1960ஆம் ஆண்டு இந்திய அரசு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுச்சுங்க. போனஸுக்காக ஒரு குழு நியமித்தாங்க. நியமித்து போனஸ்க்கான தேவைகள் என்ன, மக்களுக்கு எதுக்காக போனஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. 1965ஆம் ஆண்டு ஃபைனலாக போனஸ் சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்திய அரசாங்கத்தில் மசோதா பாஸ் பண்ணாங்க. அப்படியே நாளடைவில் பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் போனஸ் வந்து ஒரு சட்டமாக்கப்பட்டு போனஸ் வழங்கப்பட்டு வருதுங்க. அதுக்கு போனஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 1965ஆம் ஆண்டு ஒரு சட்டம் கொண்டு வந்து அதில் வந்து எவ்வளோ சம்பளம் வாங்குறவங்களுக்கு போனஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சீலிங் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த டைமில் வந்து 1700 ரூபா யார் சம்பளம் அதுக்கு கீழே வாங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் போனஸ் கொடுத்தாங்க. அதே நாளடைவில் 1985இல் இந்த சீலிங் 2500 ரூபாயாக மாற்றினாங்க. திரும்ப நாளாக நாளாக 1995இல் 3500 ரூபா சீலிங்கும், 2007ஆம் வருஷம் இந்த சீலிங் அமௌண்ட்டை 10,000 ஆகும். 2015இல் சட்டமன்ற மசோதாவில் 21,000 அதுக்கு கீழே சம்பளம் வாங்கக்கூடியவங்களுக்கு இந்த போனஸ் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணாங்க. எக்ஸாம்பிளுக்கு ரயில்வேல வந்து 78 நாள் சம்பளம் வந்து போனஸாக தரேன்னு சொல்லி நியூஸ்லலாம் பார்த்துருப்போம். இப்போ 78 நாள் சம்பளம்னு நம்ம நினைப்போம், சம்பளம் வந்து எப்படியும் 1 லட்சம் வாங்குவாங்க, போனஸ் 2 லட்சம் 3 லட்சம் வரும்னு எதிர்பார்ப்போம். ஆனால் அதான் கிடையாதுங்க. அவன் 2015இல் அந்த மசோதாவில் வந்து சீலிங் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதம் சம்பளம் 7,000 அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சீலிங் படி அவங்களோட போனஸ் தொகை எவ்வளோன்னா 78 நாளைக்கு கணக்கு பண்ணோன்னா 18,000 சம்திங் தாங்க வரும். நம்ம கணக்கு பண்ணது தப்பாக பண்ணியிருப்போம். நியூஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக காட்டியிருப்பாங்க நியூஸ்லலாம். 21,000 சம்பளத்துக்கு கீழே போனஸ் உண்டு, மற்ற அதுக்கு மேலே போனஸ் கிடையாதுன்னு சொல்லி சட்டப்படி பார்த்தோம். ஆனால் மற்ற நிறுவனங்களில் எதுக்கு போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நல்ல அடிப்படையில் குட்வில் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் தொழில் தகராறு ஆகாமல் இருக்கணும், தொழிலாளிகள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போனஸ் கொடுக்குறாங்க. நியூஸ்லலாம் பார்த்துருப்போம், ஒரு சில தனியார் நிறுவனங்கள் வந்து தீபாவளிக்கு காரு பைக்லாம் கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அதுபோல் நிறுவனங்களும் நாம் நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எப்போ கொடுக்கணும், தீபாவளிக்கு தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்கா அப்படின்னா கிடையாதுங்க. அதாவது சட்டப்படி போனஸ் சட்டப்படி இந்த நிதியாண்டு முடிவில் 8 மாதத்துக்குள்ளே போனஸ் கொடுக்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லுதுங்க. ஆனால் தீபாவளிக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னா நம்ம காலங்காலமாக தீபாவளிக்கு எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். அதை பேஸ் பண்ணி தனியார் நிறுவனங்களும் அரசு நிறுவனமும் போனஸ் கொடுக்குதுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்குலாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போல் மேலும் மேலும் பல வீடியோக்கள் போட நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வரக்கூடிய வீடியோக்களில் சரி பண்ணிக்கலாம். நன்றி.